திமுகவில் இணைந்த sengottaiyan உக்கு எம்பி பதவி, ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி மகன் விஜய் விகாஸ் தீக்ஷனாவுக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதனையடுத்துதான் கடந்த 3ஆம் தேதி இவர்களுடைய திருமணமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஆளுநர் தமிழிசை, மத்திய இணையமைச்சர் எல்முருகன், எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மற்றும் அதிமுக முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் sengottaiyan, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் கைகுலுக்கி வரவேற்றனர். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisami திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதது சலசலப்பை ஏற்படுத்தியது. கோவையில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணியின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் edappadi palanisami கலந்து கொண்டது அதிமுகவில் பலரது புருவங்களை உயர வைத்திருக்கிறது. அந்த வகையில் எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பனிப்போர் நிலவுவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது இருவரும் சந்தித்து பேசியிருக்கின்றனர். அதே நேரத்தில் edappadi palanisami வருவதற்கு முன்னதாகவே sengottaiyan புறப்பட்டது மீண்டும் அதிமுகவில் மோதல் வெடித்ததன் வெளிப்பாடு என்கின்றனர் சீனியர்கள். நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் sengottaiyan ஐ அவமானப்படுத்தும் வகையில் edappadi palanisami மறைமுகமாகவே பேசியதாகவும் அதன் காரணமாகவே எடப்பாடி வருகையை sengottaiyan புறக்கணித்ததாகவே கூறப்படுகிறது. மேலும் கடந்த சில நாட்களாகவே அதிமுகவில் சீனியர்களுக்கு இடையே பிரச்சனை இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக edappadi palanisami, SP Velumani, sengottaiyan ஆகியோர் மன வருத்தத்தில் இருப்பதாக சொல்லி வருகிறார்கள். அதேபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் எஸ்பி வேலுமணி இல்ல திருமண விழா நடைபெற்றது. அதில் பாஜக அதிமுக தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். ஆனாலும் அதிமுகவின் பொதுச் செயலாளரான edappadi palanisami கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு பதிலாக அவருடைய மகனும் மனைவியும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டுமென எஸ்பி வேலுமணி வலியுறுத்தியதாகவும் இதனால் அவர் மீது அதிருப்தியில் இருக்கும் edappadi palanisami திருமண நிகழ்ச்சியை புறக்கணித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்று கோவை கொடிசியா மைதானத்தில் எஸ்பி வேலுமணி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சத்யராஜ், சிவக்குமார், பாஜக SR Sekar, Nainar Nagendran உள்ளிட்டோரும் ஆளுநர் CP Radhakrishnan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளரான edappadi palanisami, Sarathkumar, Radhika, GK மணி, சீமான், காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசு, கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். ஆனால் edappadi palanisami வருவதற்கு முன்னதாகவே sengottaiyan அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அதிமுகவில் edappadi palanisami sengottaiyan இடையே மோதல் நிலவுவதாக கூறப்பட்ட நிலையில் இந்த நிகழ்ச்சியில் இருவரும் சந்தித்து பேசுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் எடப்பாடி வருகைக்கு முன்னதாகவே sengottaiyan அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். என்ன நடந்தது என விசாரித்த போதுதான் சில தகவல்கள் கிடைத்தன. அதில் நேற்று முன்தினம் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் edappadi palanisami தலைமையில் நடைபெற்றது.
இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிமுக தலைமை கழக அலுவலகத்தில் இருந்து edappati palanisami நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கினார். குறிப்பாக சற்று கோபமாகவே அவர் பேசியதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் கோபிசெட்டிப்பாளையம் பகுதி நிர்வாகிகளுடன் பேசும்போது sengottaiyan ஐ மறைமுகமாக விமர்சித்து பேசியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கோபமாகவே அந்த ஆலோசனை கூட்டத்திலிருந்து வெளியேறினார் sengottaiyan. மேலும் அதன் காரணமாகவே எஸ்பி வேலுமணியின் இல்ல விழாவில் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் sengottaiyan விரைவில் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக திமுக மூத்த அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பேரிலேயே அதிமுகவில் அவருடைய ஆதரவாளர்களிடம் ஆலோசனை நடத்திய பிறகு அதிமுகவிலிருந்து sengottaiyan விலகி திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக ஸ்டாலின் அவருக்கு எம்பி பதவி கொடுக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான edappadi palanisami அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.